வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வக்ரம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கும். தாயாருடைய பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது சந்திரனுடைய சாரத்தில் தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டியான தாட்ஸ், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எவனாச்சும் ஒருத்தன் வந்து முட்டிட்டு நம்மளை கத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நமக்கு தெரியாமல் நம்ம மொபைலில் ஆப் அழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கண்காணிப்பு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும்போது உங்களுக்கு சொத்துக்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல லாபங்கள், மறைமுகமான லாபங்களும் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு வந்து ஆறில் இருக்கும்போது தாயார்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ பார்த்து நடந்துங்க. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது அதுவும் நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து மைண்டில் போட்டுக்கிட்டு அப்படி இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு கற்பனையிலேயே வந்து சில நேரங்களில் வந்து நம்ம மன உளைச்சல் ஏற்படுத்தும். இது தேவையா இல்லையாங்கிறது வந்து உட்காந்து நீங்களாக உட்காந்து யோசனை பண்ணி தீர்மானம் பண்ணுங்கள். தேவையில்லாமல் அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடும்னு சொல்லி கற்பனையில் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஆகிடும், இருபது வருஷத்துக்கு அப்புறம் அப்படி ஆகிடும்னு நீங்கள் நினைக்கிறது வந்து அர்த்தமே இல்லை. ஸோ அதனால் வந்து இல்யூஷன்லேருந்து வெளியில் வாங்க. எது நடைமுறையில் நடக்குங்கிறது வந்து நடைமுறை வாழ்க்கையில் வந்து யோசிங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஏன்னா அது மாதிரி கற்பனையிலே வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்றது பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் பெருத்த லாபங்கள் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பண்ண போயிட்டு அதனால் ஒரு சிக்கல்களோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகள் பண்ணுறது, கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். மற்றபடி எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை திங்கள் செவ்வாய் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் ஒரு பெருத்த லாபங்களை கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள்லாம் வந்து புதன் வியாழனில் இருக்கும். வெள்ளிக்கிழமையில் வந்து சின்னதாக அலைச்சல்களோ சின்ன ஒரு மனசு மனசில் வந்து ஒரு பரபரப்பு ஒரு இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு ராசியிலேருந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய தொழில் ரீதியான விஷயங்களை கடன் வாங்கலாமா, அடுத்த லெவலில் எப்படி போகிறதுங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், இதாக பண்ணணும் பண்ணணும்னு சில பேர் வெடுக்கு வெடுக்குன்னு உளுந்துருவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பத்தில் வந்து கேது இருக்கிறது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் நிறைய அலைச்சல்கள், பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்து இதே விஷயமா யோசிச்சுட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா அகலக்கால்கள் வச்சு நிறைய வந்து எமோட் ஆகிறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நமக்கு தகுதி என்ன, நம்ம ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சு இறங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், பெருசாக ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இருந்தாலும் வந்து அந்த விசா, கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ்ன்றது வந்து அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏன்னா சுக்க சுக்கிரன் வந்து லாபாதிபதியாக இருந்தாலும் அது இப்போது ரெண்டில் இருந்தாலும் நல்ல லாபங்களை கொடுத்தாலும் அந்த மன உளைச்சல் வந்து சந்திரனால் வரும். ஸோ அதனால் பார்த்து இருந்துக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான, தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லும். தந்தையுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அது வந்து திங்கள் செவ்வாய்னு பத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தணும். அதுக்கப்புறம் புதன் வியாழனில் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னம் வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் எட்டில் இருக்கார். ஸோ எட்டிலிருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய கற்பனையால் நம்ம வந்து நிறைய இல்யூஷன், இந்த இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ கற்பனையிலே நடக்காத விஷயத்தை நினச்சி ரொம்ப மனசு வருத்தப்படுறது, எமோட் ஆகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நிறைய சந்தேகங்களால் தூக்கம் வராமல் விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து நாலில் இருந்து அது வந்து குருடைய சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய அதாவது சொத்துக்கள் பரிவர்த்தனைகள் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சொத்து விற்பனையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாயாருடைய உட சம்மந்தமான விஷயம் நிறைய மன உளைச்சலோ சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள், குரு வந்து ஆறில் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ மன ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபலங்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனம் தேவை. இல்லைன்னா மன ரீதியாக நிறைய பேர் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தின்னு புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்காங்க. ஸோ ஏழில் இருக்க புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி வந்து அவங்க ஒரு ஊர் இவங்க ஊருன்னு சொல்லிட்டு ஒரு அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும்.
மற்றபடி வந்து தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்க அது சூரியனுடைய சாதத்தில் இருக்கும் நிறைய தொழில் ரீதியான விஷயங்கள், கடன்கள் வாங்குறது, நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஆன்மீக ச சம்மந்தமான விஷயங்களில் சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்துங்க. தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் ரெண்டில் இருக்காருங்க. பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாதனமாக டே டு டே லைஃப்பில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துரும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம பார்க்க போகும்போது அமாவாசை நிறைய திதிகளுக்கு வந்து நிறைய பவர்ஸ் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அதை சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதி தோஷங்கள், திதி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும் மேஜராக வந்து நமது வாழ்க்கையில் பேசிக்காக இருக்கிற நமது கட்டங்களில் வந்து பேசிக்காக பாதிப்புங்கிறது வந்து உருவாக்குறது கர்ம கிரகங்களான ராகு, கேது மற்றும் மாந்தி. இதை வந்து மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பாதிப்பு உள்ளாகும் போது அவங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாமல் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு மைண்டு ஸ்டக்காகி நிற்கிறது, ஒரு ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக ஒரு முன்னேறி போகும்போது திடீர்னு ஒரு தடங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை மாந்திங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து மேஜராக தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து அதிகமாக பார்க்கலாம்னு கேரளாவில் வந்து மேஜராக வந்து இதை வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற மாந்தியை வச்சு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணோம்னா மேஜராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தடைகள் இருக்குது, நைட்டு வந்து கரெக்டாக தூக்கம் வராது, திடுக்குன்னு உட்காந்துக்கிறது, ஒரு மாதிரி ஒரு எமோட் ஆகிற மாதிரி ஃபீல், ஏதோ என்னென்னு சொல்ல தெரியலைங்க, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குன்னா கண்டிப்பாக மாந்தி தொடர்பான விஷயங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்களில் வந்து மாந்தி தொடர்பு ஏற்படும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா ஒரு அமாவாசை திதி கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். ஸோ அமாவாசை திதி கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பார்த்திங்கன்னா ஒரு கோயில்களில் வந்து ஐயர் உட்காந்துருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து செட்டு வந்து வெளியிலே விற்கும், ஒரு நூறுரூபா தான் இருக்கும். ஸோ அந்த செட்டு வாங்கிட்டு போய் வச்சு அந்த ஐயர் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களது கர்மா வந்து உடனே கழியுமானா உடனே கழியாதுங்க. எந்த டேப்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரீட்மெண்ட் வந்து லாங் டேர்மில் தான் போகும். இந்த அமாவாசை இந்த மாந்தி தோஷம் விலகுது பார்த்தா நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த கர்ணம்னு சொல்லுவோம். ஸோ கர்ணன் ஒரு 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 கர்ணன், சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணன் வந்து கர்ணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே காலகட்டத்தில் வந்து அந்த நட்சத்திரமும் லிங்க் ஆகும். ஸோ இந்த மூணும் வந்து லிங்க் ஆகிற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மாந்தி தோஷங்கிறது நம்ம விட்டு விலகும். ஸோ அதுதான். பட் அது எப்போ வரும் ஏது வரும்ன்ற அக்யூரேட்டெல்லாம் யார் எடுக்கும், ஏன்னா அந்த கர்மா எப்போ நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பூர்வீகத்தில் நடந்த ஒரு கர்மாவோட லிங்க்னால அந்த ஜெனரேஷன் எஃபெக்ட் ஆகி வரும்போது இந்த அமாவாசைக்கு அமாவாசை கண்டினியூவாக கொடுக்கும்போது இந்த கர்மா விலகி நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். பட் ஆனால் உடனே நடக்குமான உடனே நடக்காது. இது வந்து பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பாட்டு கொடுத்துட்டே வாங்கலாம். ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா செலவு பண்ணுறதுல வந்து நமக்கு ஒரு கர்மா கழியுதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்ம லட்சக்கணக்கில் நம்ம சொல்ல சிம்பிளான ஒரு ப பரிகாரங்களாக இது பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய ஜெனட்டிக்கில் நம்ம மூதாதையர்கள் செய்த ஒரு கர்மாவோ இல்லை நம்மளே வந்து போன ஜென்மத்திலையோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலையோ செய்த கர்மாக்களையோ அந்த மாந்தி தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா அது கழியறதுக்கான ஒரு ஈஸியான பரிகாரம் தான் அமாவாசை. நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஸோ இது கொடுக்கும்போது என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னா, ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே கொஞ்சம் வந்து அந்த ஸ்பைன் சம்மந்த ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு வரும். அது மாதிரி விறுவிறுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல் கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ ஸ்பைனில் தான் வந்து மேஜராக வந்து அதோட எஃபெக்ட் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த ரிலீஃப் நல்லா தெரியும். வீட்டில் வந்து முதல்ல வந்து ஒரு அன்ஈசினஸ், ஒரு அமைதி இல்லாத தன்மை எல்லாம் விலகி கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுவே வந்து பெரிய ஒரு சைன். ஸோ அந்த மாதிரி கண்டினியூவாக கொடுக்க கொடுக்க அது வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாகி அடுத்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிறக்கும் குழந்தைகளில் வந்து அந்த மாந்தின்ற ஒரு விஷயம், அந்த தோஷம் வந்து ரிஃப்ளெக்டே ஆகாது. நீங்கள் வந்து அப்படி நீங்கள் உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா இந்த கர்மிக் ராகு கேது மாந்தி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கில் வந்து ஒரு அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு செட்டப்பில் வரும். ஸோ ஒரு அப்பா இருக்காருன்னா அவரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதே கர்மா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு விளக்கணும்னா அமாவாசை திதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.